ஹலோ மக்களே, வணக்கம். Welcome back to the channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா let's grow food 90 days சேலஞ்சில் 86வது நாளுங்க. ஸோ இந்த அல்லி தொட்டியை வந்துட்டு க்ளீன் பண்ணலாம் அப்படின்னு இருக்கேன். இதில் வந்துட்டு நம்ம ஒரு கிழங்கு தான் இருந்துச்சு உள்ள. இதுலேருந்து இப்போது கிட்டத்தட்ட 10 செடிகளுக்கு மேலே வந்து வளர்ந்துருச்சு. ஸோ இதை வந்து க்ளீன் பண்ணி தனியாக செப்பரேட் பண்ணாதான் இலைகள் நல்லா பெருசாகி பூக்கள் வந்து வைக்க ஆரம்பிக்கும். இப்போ வந்துட்டு இந்த டார்மன்சிலிருந்து இந்த வெயில் ஆரம்பிக்கும் போது பார்த்துட்டிங்கன்னா எல்லாமே பூக்கள் வைக்கிறதுக்கு ரெடி ஆயிடும். இப்போ வந்துட்டு நம்ம தயார் பண்ணோம் அப்படின்னா தான் பூக்கள் வந்து நம்ம எதிர்பார்க்க முடியும். ஸோ நான் வச்சுருக்கிறது பார்த்திங்கன்னா night bloomer, pink colour variety night bloomer தான். நமக்கு வந்துட்டு ஒன்ஸ் பூத்துச்சு அப்படின்னா ஒரு வாரத்துக்கு அந்த பூ வந்து அவ்வளோ சீக்கிரம் வாடாது. ஸோ இதில் இருக்கக்கூடிய அசோலா எல்லாமே எடுத்துட்டு இந்த தொட்டியுமே கொஞ்சம் க்ளீன் பண்ணி வைக்கலாம் அப்படின்னு தான் இருக்கேன். ஸோ இதில் நிறைய பாசி படிஞ்சிருச்சுங்க. இந்த இடமெல்லாம் உங்களுக்கு இப்போ எடுத்தாலே உங்களுக்கு தெரியும், இது ஃபுல்லாமே பாசி, ஃபுல்லாக பாசி படிஞ்சிருக்கு. இதை க்ளீன் பண்ணி வைக்க போகிறேன். இதை வந்து நம்ம இந்த தொட்டியில் எப்படி வச்சுருக்கோமோ, தொட்டிக்குள்ளே ஒரு தொட்டி வச்சு வச்சுருக்கோமோ அதே மாதிரி தான் இன்னொரு தொட்டியும் வந்து ரெடி பண்ண போகிறேன். ஸோ அதுக்கு தேவையானது பார்க்கலாம். இந்த தொட்டி பாருங்கள், இது வந்து பெரிய டப்பு. இதுக்குள்ளே ஒவ்வொரு தொட்டிக்கும் வந்து ஒவ்வொரு செடி மாதிரி வச்சு, ஸோ இதை எல்லாத்தையுமே வந்து ஒரே டப்பில் வைக்கிற மாதிரி பிளான் பண்ணியிருக்கேன். இப்படி நமக்கு வைக்கும்போது நல்லா தான் வளரும், வளர்ச்சியில் வந்து எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது. ஸோ இதே தொட்டி தான் நான் வந்து அந்த இதுலேயும் வச்சுருக்கேன். ஸோ ஒரு கிழங்குலேருந்து நிறைய இருந்துச்சு இல்லையா, அது வந்து இந்த தொட்டியில் வச்சு தான். ஸோ அதனால் நம்ம எப்படி எவ்வளோ பெரிய தொட்டி வச்சாலுமே அதுக்குள்ளேருந்து நமக்கு வந்து வளர்ச்சி இருக்க தான் போகுது. அதே மாதிரி பூக்களும் வந்து கிடைக்க தான் போகுது. ஸோ இது ஃபுல்லாமே எடுத்துட்டேன். இதுக்குள்ளே வந்து கிட்டத்தட்ட ஒரு 5-6 செடிகளாக அது குறைஞ்சது இருக்கும். ஸோ உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், இங்கே ஒன்று இங்கே ஒன்று அந்த மாதிரி நிறைய இருக்குது. இதை நான் வந்து மறுநடவு பண்ணிவிட்டு எப்படி செட்டப் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத வந்து அப்புறமா காமிக்கிறேன். நேற்று நம்ம அந்த பிஞ்சை உதிர்றதுக்கு பூக்கள் உதிர்றதுக்கு ஒரு கால்சியம் குறைபாடு இருந்துச்சு அப்படின்னா அந்த மாதிரியான பிரச்சனைகள் வரும் அப்படின்னு சொல்லியிருந்தோம் இல்லையா. ஸோ அதுக்கு ரொம்ப ஈஸியான செலவில்லாத உரம் அப்படிங்கிறது இன்றைக்கி பார்க்கலாம். ஸோ இது பார்த்துட்டிங்கன்னா சுண்ணாம்பு. ஸோ சுண்ணாம்பு இது வந்து ஒயிட் கலர் பிங்க் கலர் இந்த மாதிரி கிடைக்கிது இல்லையா, எதுனாலும் ஓகே, பிரச்சனை இல்லை. ஸோ அது வந்து கொஞ்சமாக எடுத்துக்கலாம். ஸோ எடுத்து தண்ணியில் கலந்து நம்ம செடிகளுக்கு கொடுக்குறது தான். இது வந்து ரொம்ப ஈஸியாக அவைலபிளாக இருக்கும். ஸோ நமக்கு வந்து கால்சியமை பொறுத்தளவில் நம்ம வந்து முட்டை ஓடு கொடுப்போம், அதுக்கப்புறமா போன் மீல் பவுடர் அந்த மாதிரி கொடுப்போம். ஸோ அதுக்கு பதிலாக, ஸோ அது வந்து கொஞ்சம் எக்ஸ்பென்சிவ் தான், கொஞ்சம் வேலையும் இருக்குது. அதுக்கு பதிலாக இந்த மாதிரியான சுண்ணாம்பு வந்துட்டு நமக்கு வந்து ஈஸியாகவே கிடைக்கும். ஸோ இந்த சுண்ணாம்பு வந்து லைட்டாக தண்ணியில் கலந்து எல்லா செடிகளுக்குமே கொடுக்கலாம். நம்ம வந்து முக்கியமாக காய்கள் பிடிக்கக்கூடிய அவரை, கத்திரி, தக்காளிக்கெலாம் வந்து ரொம்ப முக்கியமான உரம் இது. ஸோ கால்சியம் நல்லா இருந்துச்சு அப்படின்னா தான் நமக்கு வந்து பிஞ்சுகளும் வந்து நல்ல பூக்களாகவும் அதே மாதிரி நல்ல கலராக வந்துட்டு நமக்கு வந்து இப்போ காய்கள் பிடிக்கும். ஸோ நீங்கள் சுண்ணாம்பு இல்லை அப்படின்னா கூட பிரச்சனை இல்லை, சாக்பீஸ் இருக்கு இல்லையா? ஸோ சாக்பீஸை வாங்கி நம்ம வந்து இந்த மாதிரி பவுட்ரு பண்ண வேண்டியதில்லை. ஸோ ஒரு தொட்டிக்கு வந்துட்டு இந்த பேக் இருக்குது அப்படின்னா இதில் நீங்கள் தக்காளி போட்டிருக்கீங்கன்னா ஒரு பாதி சாக்பீஸை உடச்சி இந்த மண்ணில் வந்து இப்படி பதிச்சு விட்டாலே போதும், அந்த செடிக்கு தேவையான கால்சியம் வந்து கொடுத்துரும். ஸோ அதுவே வந்துட்டு தண்ணி ஊற்ற ஊற்ற அந்த சுண்ணாம்பு கரைஞ்சி கரைஞ்சி அது அந்த செடிக்கு தேவையான சுண்ணாம்பு சத்தை வந்து கொடுத்துரும். ஸோ நமக்கு வந்து நல்ல ஈல்டு அப்படிங்கிறது வந்து கிடைக்கும் இதில். ஸோ இப்போ வந்து இந்த செடிகளை இந்த உரத்தை பார்த்துட்டிங்கன்னா நான் வந்து அவரைக்கும் நம்மளோட அவரை வந்து பூக்கள் வச்சிட்ருக்கு இல்லையா? ஸோ அது காய் பிடிக்கிறதுக்காக அவரைக்கும் இந்த பூசணி, ஸோ இதுதான் வந்து பிஞ்சு விழுந்திருக்கு, இதுக்கும் கொடுக்குறேன். நல்லா கரைச்சி விட்டுட்டு நம்ம வந்து கொடுத்துக்கலாம் எல்லா செடிகளுக்குமே. இந்த உரம் வந்துட்டு தக்காளி செடிக்கு மட்டும் இல்லாமல் நாம் எல்லா விதமான காய்கறி செடிகளுக்கும் பூக்கக்கூடிய எல்லா செடிகளுக்குமே நம்ம கொடுக்கலாம். ஸோ இது வந்துட்டு வீக்லி ஒன்ஸ் இல்லைன்னா மந்த்லி ஒன்ஸ் அந்த மாதிரி நம்ம வந்து ஷெட்யூல் பண்ணிட்டோம் அப்படின்னா ஸோ வந்து நம்ம வந்து இது வரைக்கும் என்னென்ன உரங்கள் கொடுக்குறோம் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா சீவீட் கொடுக்குறோம், ஹியூமிக் கொடுக்குறோம், அதுக்கப்புறமா வீட்டில் இருக்கக்கூடிய அந்த அரிசி கழுவுன தண்ணி, காய்கறி வேஸ்ட்டு, ஸோ இதெல்லாமே கொடுக்குறோம் இல்லையா? இது கூட வந்துட்டு இந்த உரத்தையும் நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஸோ நமக்கு கால்சியம் குறைபாட்டால் செடியோட வளர்ச்சி வந்து எந்த விதத்துலையுமே வந்து பாதிக்கப்படாது. ஸோ இங்கே பாருங்கள், புதுசாக ஒரு விருந்தாளி. இது என்ன இதுன்னே தெரில, கம்பளி பூச்சியா என்னன்னே தெரில, பார்க்குறக்கே வித்தியாசமாக இருக்குது. ஸோ இது வந்து எப்படியாவது செடிகளை வந்து இந்த பூச்சிக்கிட்டேருந்து காப்பாற்றணும். இது என்ன பூச்சின்னு உங்களுக்கு யாருக்காவது தெரிஞ்சது அப்படின்னா நீங்கள் வந்து கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள். ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க. ஸோ அள்ளி ரீபோர்ட்டிங் பண்ணதை வந்துட்டு உங்களுக்கு வந்து ஷார்ட் வீடியோவாக வந்து நான் ஷேர் பண்ணுறேன்.